வேல் முருகா மால் மருகா வள்ளி மணாளா வெற்றி வடி வேலவனே சண்முகநாதா. வேல் முருகா மால் மருகா வள்ளி மணாளா வெற்றி வடி வேலவனே சண்முகநாதா. கந்தா குமரா முருகா கார்த்திகேயனே கந்தா குமரா முருகா கார்த்திகேயனே அரகரோகரா சுவாமி அரஹரோகரா அரஹரோகரா சுவாமி அரஹரோகரா அரோகரா அரோகரா அரஹரோகரா அரோகரா அரோகரா அரஹரோகரா. வேல் முருகா மால் மருகா வள்ளி மணாளா வெற்றி வடி வேலவனே சண்முகநாதா. திருப்பரங்கிரி தீரனுக்கு அரகரோகரா திரு ஏரக செல்வனுக்கு அரகரோகரா குன்றிலாடும் குமரனுக்கு அரகரோகரா குன்றிலாடும் குமரனுக்கு அரகரோகரா குரத்தி மணாளனுக்கு அரகரோகரா குரத்தி மணாளனுக்கு அரகரோகரா. வேல் முருகா மால் மருகா வள்ளி மணாளா வெற்றி வடி வேலவனே சண்முகநாதா. சுவாமி மலை முருகனுக்கு அரகரோகரா சிக்கல் சிங்காரனுக்கு அரகரோகரா. சுவாமி மலை முருகனுக்கு அரகரோகரா சிக்கல் சிங்காரனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேல் முருகா மால் மருகா வள்ளி மணாளா வெற்றி வடி வேலவனே சண்முகநாதா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரகரோகரா. எட்டு குடி முருகனுக்கு அரகரோகரா எட்டு குடி முருகனுக்கு அரகரோகரா. திரு ஏரக செல்வனுக்கு அரகரோகரா திரு ஏரக செல்வனுக்கு அரகரோகரா. வேல் முருகா மால் மருகா வள்ளி மணாளா வெற்றி வடி வேலவனே சண்முகநாதா. வெற்றி வடி வேலவனே சண்முகநாதா. வெற்றி வடி வேலவனே சண்முகநாதா.